சொல்லுங்க சொர்ணம் டீச்சர், அடுத்து உங்க பொண்ணுக்கு என்னாச்சு? அப்படியே ஒரு 5 வருஷம் போச்சு. அவளை ஸ்கூல்ல சேர்க்க வேண்டிய நேரம் வந்துட்டு. A for B for C for D for
Apple, ball, cat, dog, Lulu,
E for Good.
elephant.
என் பொண்ணு அழகா சொல்றா.
அம்மா பசிக்கு.
என் லாவெண்டருக்கு பசி எடுத்துட்டா. அம்மா உனக்கு பிரியாணி செஞ்சிட்டு இருக்கேன் தாரேன். உனக்கு ஜாம் வச்சு வேணுமா?
ஆ, jam jam.
ம், இரு, அம்மா கொண்டு வரேன்.
சொர்ணம்.
யார் அது? லாவெண்டர் அங்கே இரு, அம்மா வாரேன்.
அம்மா
உன்னை அங்க தானே இருக்க சொன்னேன். சரி வா. அன்னைக்கு வந்தது வேற யாரும் இல்லை, எங்க ஒரு ஸ்கூல்ல வேலை பார்க்குற டீச்சர் தான். ஆ வாங்க டீச்சர், என்னாச்சு? இந்த நாங்கள் ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை சேர்க்க வந்திருக்கோம். உங்கள் வீட்டில் ஒரு சின்ன பிள்ளை இருக்குன்னு சொன்னாங்க. எப்படி இந்த வருஷமே நீங்கள் ஸ்கூலில் சேர்க்குறீங்களா, இல்லைன்னா அடுத்த வருஷமா? டீச்சர் தப்பாக நினைக்காதுங்க, இப்போ அவள் ரொம்ப சின்ன பிள்ளையா தெரியுறா. எப்படியும் நான் 2 வருஷம் கழிச்சு தான் சேர்க்க போகிறேன். 2 வருஷம் கழிச்சா? என்ன சொர்ணம் இப்படி சொல்றீங்க? நீங்களும் படிச்சவங்க தானே. 5 வயசு ஆயிட்டு அப்படின்னா 7 வயசுல நீங்க சேர்க்க போறீங்க. 5 வயசுல சேருங்க. இப்போ எல்லாரும் தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல சேர்க்கறாங்க தெரியுமா? அப்படியா? எனக்கு அதை பத்தி தெரியல. ஃபுல் நேரம் கிளாஸ் நடக்குமோ? இல்ல இல்ல, இவங்க வந்து ரொம்ப சின்ன பிள்ளைங்கனாங்க, பாதி நாள் தான் நடக்கும். காலையில வந்து விட்டா மதியம் கூட்டிட்டு போயிடலாம். ஆ சரி டீச்சர், நான் வேணா அவட்ட சொல்லி பார்க்கேன். நீங்க ரொம்ப தான் லாவெண்டருக்கு செல்லம் கொடுத்து வளர்த்துட்டு இருக்கீங்க. பிள்ளைங்க ஸ்கூல்ல விடும்போது ஃபர்ஸ்ட் அழுவாங்க, அதுக்கப்புறம் போக போக அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிரும், டீச்சர்ஸ் நல்லா பேசுவாங்க, அப்படி பழகிரும். ம் சரி டீச்சர், நான் நாளைக்கு ஸ்கூல்ல கொண்டு விடுறேன். ஆ நான் அப்போ கிளம்புறேன். லாவெண்டர் அவங்க தான் உன் டீச்சர். நாளைக்கு நீ கண்டிப்பா ஸ்கூலுக்கு போகணும், சரி? அழக்கூடாது.
ஐ, நான் ஸ்கூலுக்கு போறேன், ஜாலி.
எனக்கு மனசுக்குள்ள பயம் இருந்துச்சு, லாவெண்டர் எப்படி அங்கே போய் தனியாக ஸ்கூல்ல படிக்க போறான்னு. அவ கண்ணில் ஒரு சொட்டு தண்ணி வந்தால் கூட என்னால் தாங்க முடியாது. ஆனாலும் அவ நல்லா படிக்கணும். நான் அந்த அளவுக்கு படிக்கலனால அவளை பெரிய நல்லா படிக்கணும்னு நினச்சிருந்தேன். அதெல்லாம் நான் அவளை ஸ்கூலில் சேர்த்தேன். நினச்ச மாதிரி அடுத்த நாளும் வந்து ஸ்கூலுக்கு ரெடி ஆயிட்டியா, நம்ம போகலாமா?
ஆ போகலாம். அம்மா, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களா?
ஆமாம், என் பிள்ளைக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் இருப்பாங்களா? அங்கே பாரு, உனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க. சண்டை போடாமல் நல்லா படித்து பெரிய ஆளாக வரணும், சரியா?
ஓகேம்மா, நம்ம சீக்கிரம் போலாம் வாங்க.
கடவுளே, முத நாள் ஸ்கூலில் சேர்க்கும்போது அவள் அழவே கூடாது, நல்ல பிள்ளையா இருக்கணும்.
லாவெண்டர், அதான் உன் ஸ்கூல். நீ இப்படி அழலாமா? மம்மி இங்கே தான் இருப்பேன், அழக்கூடாது சரியா? நீ உள்ள இரு, அம்மா வெளியே இருந்து உன்னை பார்த்துட்டு இருப்பேன்.
அம்மா பயமா இருக்கு.
அழாதம்மா, அம்மாவுக்கு கஷ்டமா இருக்கு. என்னாச்சு, அழ ஆரம்பிச்சிட்டாளா? ஃபர்ஸ்ட் பிள்ளைங்க இப்படிதான் அழுவாங்க, போக போக பழகிரும். டீச்சர் உங்களை நம்பி தான் விடுறேன், அவளை பார்த்துக்கோங்க. கண்டிப்பா நீங்க பயப்படாம போங்க. நான் எத்தனை பிள்ளைங்களை படிக்க வச்சிருக்கேன்னு தெரியுமா? நீங்க எதுக்கு இப்படி பயப்படணும்? அவ அழுவா, அதுக்கப்புறம் உள்ள நிறைய இதே மாதிரி சின்ன பிள்ளைங்க பார்த்ததும் சிரிக்க ஆரம்பிச்சிருவா. லாவெண்டர் உள்ள போலாமா?
அம்மா வேண்டாம்.
ஐயோ அழக்கூடாது, நீ நல்லா படிக்கணும்ல.
எனக்கு பயமா இருக்குமா, நான் போக மாட்டேன்.
என்ன டீச்சர் அவ அழுறா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் அடுத்த வருஷம் சேர்க்கட்டா? ஐயோ நீங்க வேற, எல்லா பிள்ளைங்களும் இப்படிதான் அழுவாங்க, படிக்க வேண்டாமா? நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன். இல்ல இல்ல, அவளை ஃபர்ஸ்ட் உள்ள கூட்டிட்டு போங்க, நான் போகல இப்போ. ஐயோ நீங்க இங்கேயே நின்னா அவ அழுதுட்டு தான் இருப்பா, கிளம்புங்க. சரி டீச்சர் பாத்துக்கோங்க.
அம்மா
என் மனசுக்குள்ள அவ்வளோ கஷ்டம் இருந்துச்சு, அதையும் நான் தாங்கிட்டு போனேன். ஐயோ அழக்கூடாதுமா, டீச்சர் நான் இருக்கிறேன்ல, எதுக்கு நீ பயப்படணும்? உன்ன மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உள்ள இருக்காங்க, வா.
வர மாட்டேன்.
உனக்கு சாக்லேட் வேணும்ல, நீ வா.
சாக்லேட்?
லாவெண்டர் எந்த அளவும் இல்லாம கிளாஸ்க்குள்ள போனா. அவ அப்போதான் ஜாஃபின்னு ஒரு பொண்ணை மீட் பண்ணா. எனக்கு இப்பவும் மனசு ரொம்ப வலிக்கு. அந்த பொண்ணு அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா
உன் பேர் லாவெண்டரா? ஆமா, நான் தான் ஜாஃபி. அழாத, லாவெண்டர் ஃப்ரெண்ட்ஸா இருப்போம்மா. எங்க அம்மாட்ட போகணும். ஓ, நீ ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறியா? அழாத லாவெண்டர், நீ அழுத நல்லாவே இல்ல. அழாத, உங்க அம்மா வருவாங்க சரியா? சாக்லேட் வேணும். டீச்சர், லாவெண்டர் சாக்லேட் கேக்கா.
ஐயோ லாவெண்டர் சாக்லேட் ரொம்ப சாப்பிடக்கூடாது, ஏற்கனவே உனக்கு ஒன்று தந்தேன்ல. எல்லாரும் அங்க உட்காருங்க. ஜாஃபி லாவெண்டர் கூட்டிட்டும் பக்கத்துல உட்காரு போ.
நோ டீச்சர், லாவெண்டர் என் பக்கத்துல இருக்க கூடாது.
ஐயோ அப்படி சொல்லக்கூடாது, லாவெண்டர் தான் இனிமே உன்னோட ஃப்ரெண்டு, நீ தான் அவளை நல்லா பாத்துக்கணும்.
நோ, நான் லாவெண்டர் பக்கத்துல இருக்க மாட்டேன்.
லாவெண்டருக்கு ஜாஃபினா ரொம்ப பிடிக்கும். ஆனா ஜாஃபிக்கு லாவெண்டர் அவ்வளவா பிடிக்காது. நாளுக்குள்ள அப்படியே போச்சு. லாவெண்டர் ஸ்கூல்ல சேர்த்து 6 மாசம் ஆயிட்டு. அதுக்கப்புறம் ஒரு நாள் லாவெண்டர் ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தா. அப்போ லாவெண்டர் உன் கைய காமி.
ஆ, வலிக்கு தொடாதுங்க.
என்ன ஆச்சு? ஐயோ பிளட் வருது, எங்க கீழே விழுந்துட்டியா?
இல்ல, கீழே விழல, ஜாஃபி அடிச்சிட்டா.
ஜாஃபியா? அந்த சின்ன பொண்ணு இப்படி அடிச்சிருக்கா. இப்போ வா, ஜாஃபி வீட்டுக்கு போகலாம்.
அம்மா,
உங்க எல்லாருக்கும் தெரியும், லாவெண்டருக்கு சின்னதா இது வந்தாலும் என்ன தாங்க முடியாது. அவளுக்கு ஊசி போட்டா கூட நான் அழுவேன். ஆனா அன்னைக்கு அவ கையில அவ்வளோ ரத்தம் வந்துச்சு. எனக்கு மனசே உடைஞ்சிட்டு. நான் நேரா ஜாஃபி பொண்ணு வீட்டுக்கு போனேன். அங்க ஜாஃபி, ஜாஃபி.
ஆ லாவெண்டர் அம்மா வாங்க.
ஜாஃபி எங்க இருக்கா?
அவ டியூஷன் போயிருக்கா. என்னாச்சு?
இங்க பாருங்க, லாவெண்டர் கையில பிளட் வருது. இதுக்கு காரணம் ஜாஃபி தான். அவ அடிச்சிருக்கா.
என்ன லாவெண்டர் அம்மா இப்படி சொல்றீங்க? நீங்க நேர்ல பாத்தீங்களா? சின்ன பிள்ளைங்களுக்கு உண்மை சொல்ல தெரியாது தானே?
யார் சொன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு உண்மை சொல்ல தெரியாதுன்னு? அப்படி பண்ணக்கூடாது. அவ தான் தெளிவா சொல்ற, ஜாஃபி தான் அடிச்சான்னு.
நீங்க ரொம்ப ஓவரா தான் போறீங்க, எனக்கு பிடிக்கல.
யாரு நான் ஓவரா போறேன்னா? உங்களுக்கு தெரியாதா ஜாஃபி ரொம்ப சேட்டைக்கார பொண்ணுன்னு?
என்னது சேட்டைக்கார பொண்ணா? என் பொண்ணை பத்தி நீங்க எப்படி பேசலாம்? லாவெண்டர் தான் ரொம்ப சேட்டைக்கார பொண்ணு.
லாவெண்டர் சொல்லுடா, உன்னை யாரு அடிச்சா?
ஜாஃபி.
பாருங்க, ஜாஃபி தான்.
ஐயோ, நீங்க ஜாஃபின்னு சொல்ல சொல்லி கூட்டிட்டு வந்துட்டீங்களா? அவ கீழே விழுந்திருக்கா, பார்த்தாலே தெரியலையா? அம்மா
வாமா வா. ஜாஃபி, நீ தானே லாவெண்டரை அடிச்சிருக்க?
ஆமா, அவ என்ன திட்டிட்டே இருந்தா.
பாருங்க, நீங்க உங்க கண்ணால கேட்டீங்களா? ஜாஃபி தான் லாவெண்டரை அடிச்சிருக்கா. இனிமே இதுக்கு அப்புறம் இப்படி நடந்துச்சுன்னா நான் போலீஸ் கிட்ட போயிருவேன். ஒழுங்கா இருங்க. ஜாஃபியோட அம்மா முன்னாடி நல்லவளா தான் இருந்தா. ஆனா எனக்கு அவ இவ்வளோ கெட்டவளா இருப்பான்னு நான் நினைச்சே பார்க்கல. லாஸ்ட் வரைக்கும் உண்மை ஒத்துக்கவே இல்லை. சரி, என்னமோ நடந்துட்டு போகட்டும்னு நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து நான் லாவெண்டரை ஸ்கூல்ல விடுறதுக்காக அவளை ரெடி பண்ணிட்டு இருந்தேன். லாவெண்டர் சொல்லிட்டே கோபப்படக்கூடாது, நல்ல பிள்ளையா இருக்கணும்.
ஆ
உன்னை ஜாஃபி திரும்ப அடிச்சானா அம்மா கிட்ட சொல்றதை விட டீச்சர்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும். அவங்க தானே உன் பக்கத்துல இருப்பாங்க.
சரிம்மா, ஸ்கூலுக்கு போகணும், நேரம் ஆயிட்டு.
எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீ ஸ்கூல் போனால அழுவ, இப்போ நல்லா பழகிட்ட. ஸ்கூல் போகணும் அவ்வளோ ஆசையா இருக்கா? சரி வா போகலாம். லாவெண்டர் சீக்கிரம் வா. அதுதான் லாவெண்டர் கடைசியா வீட்ல இருந்து கிளம்புன நாள்.
அம்மா போகலாம்.
இருடா, வண்டி வருதுல்ல, கிராஸ் பண்ணி தான் போகணும். ரைட்டு லெஃப்ட்னு பார்த்து தான் கடந்து போகணும்.
ஜாஃபி சீக்கிரம் வா. ஐயோ ஜாஃபி அம்மா, அம்மா ஜாஃபி வரா, நான் போறேன்.
இரு இரு, அம்மா கிராஸ் பண்ணி விடுறேன், இரு.
ஓ லாவெண்டர் வந்திருக்காளா? ஜாஃபி நம்ம இந்த வழியா போகண்டாம், வா நம்ம வேற வழியா போலாம். ஜாஃபி.
லாவெண்டர் நில்லு, ஓடாது. லாவெண்டர் நினைச்சு கூட பார்க்கல. பெரிய பஸ் வந்துட்டு லாவெண்டர் விட்டுட்டு போயிட்டா.
ஐயோ அழாதுங்க, இப்ப எங்களுக்கு புரியுது, நீங்க ரொம்ப நல்லவங்க.
தான்.
லாவெண்டர் பஸ் மோதி போயிட்டாளா? எனக்கு அதுல இருந்து ஜாஃபியோட அம்மாவை பார்த்தாலே பிடிக்காது. அதனால தான் எனக்கு பேரண்ட்ஸுக்கு மேல கோவம் வந்துச்சு. என்ன மன்னிச்சிருங்க, உங்க எல்லாரும் நான் வெறுக்க காரணமே அதுக்கு தான். ஐயோ அம்மா அழாதுங்க, ஒன்றும் இல்லை. லாவெண்டர் இல்லாட்டினா கூட பரவாயில்ல, நாங்க இருக்கோம்.
ஆமா, நீங்க என்ன இந்த வீட்ல தங்காதுங்க, எங்க கூட வாங்க. இன்னைக்கு என் வீட்ல நீங்க தங்குங்க.
ஆமா சுமதி அக்கா, அவங்கள உங்க கூட வச்சுக்கோங்க.
நான் உங்களுக்கு எவ்வளோ கெட்டது செய்ய பார்த்தேன், நீங்க எல்லாரும் என் மேல அவ்வளோ பாசமா இருக்கீங்க.
நீங்க பாடுறது எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? உங்களோட மியூசிக் எல்லாமே சூப்பர். நீங்க இப்போ பழசெல்லாம் மறந்துருங்க, எங்க கூட வாங்க.
ரொம்ப நன்றிம்மா.
லலலலலா, லலலலலா. எம்மா சொர்ணம், எம்மா சிரிச்சுட்டு வரீங்க. அங்க பாருங்க, சொர்ணம் டீச்சர் இருக்காங்க. ஆமா, சொர்ணம் டீச்சர் கொஞ்ச நாளுக்கு நம்ம கூட தான் இருக்க போறாங்க. என்னது அவங்களா? எம்மா அவங்க கெட்டவங்க. அப்படி சொல்லக்கூடாது, அவங்க உண்மையிலே நல்லவங்க தான். நீ தான் அவங்க கிட்ட அன்பா இருக்கணும். இப்ப மாறிட்டாங்க, கேட்டு பாரு. வேண்டாம், எனக்கு பயமா இருக்கு.
மௌலி, நீ என்னை பார்த்து பயப்படாத. நடந்தது எல்லாத்துக்கும் உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன்.
ஹாய் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்ப புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? 299 தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம், பேக் சைடுல அப்ளகிட்டு இருக்காம்ல, அப்ளகிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye.